இனிமேல் வந்து கறி குழம்புக்கு போடுற மசாலா வந்து கடையில் வாங்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. நம்மளே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வறுத்து அரைச்சி மசாலா பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நான் சொல்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா கிராம் கணக்கில் நீங்களே அரைச்சி யூஸ் பண்ணுங்கள், சூப்பராக சுவையாக இருக்கும்.
மக்களே எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வீட்டில் கறி குழம்பு, கிரேவி இதெல்லாம் செய்வோம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கடையில் வந்து நம்ம ஒவ்வொரு டைம் வந்து மசாலா வாங்கி போடுற மாதிரி இருந்துச்சு. இப்போ நம்மளே வந்து வறுத்து அரைச்சி போடுற மாதிரி நம்ம வந்து ஒரு கார்த்தின்னு ஒரு அண்ணா ஹோட்டல் வச்சுருக்காரு, நமக்கு தெரிஞ்சவர். அவர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த சில இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து நமக்கு லிஸ்ட்டு கொடுத்துருக்காரு. அதை வச்சு நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மசாலா சேர்த்து கொஞ்சம் அரைச்சி நம்ம வீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். மசாலா வந்து பொறுமையாக ஒவ்வொன்றும் வறுத்து லேசான பதத்தில் வறுத்து மொத்தமாக வந்து மசாலா நான் உங்களுக்கு காட்டுறேன். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
வரமிளகாய் 300 கிராம், வரமல்லி 1 கிலோ, கசகசா 50, சோம்பு 100, மிளகு 50, கிராம்பு 50, பட்டை 50, சீரகம் 50, அன்னாசிப்பூ 50, மராட்டி முக்கு 50, ஜாதிக்காய் 10, சுக்கு 10, பிரியாணி இலை 20, கல்பாசி 20, ஏலக்காய் 25 கிராம், கருவேப்பிலை 50 கிராம்.
இப்போ வானல் சட்டி நம்ம வச்சுக்கலாம். சட்டி நல்லா சூடாகட்டும், அது வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வரமிளகா எடுத்துருக்குறோம். அது வரமிளகா வந்து ஒரு எவ்வளோ எடுத்துருக்கோம், ஒரு 300 கிராம் எடுத்துக்கிறோம். அது இதில் போட்டுடலாம். இந்த மாதிரி பொறுமையாக அனல் வச்சு கிட்டத்தட்ட ஒரு அரை முக்கால் மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்துமாச்சு இந்த மசாலா வந்து வறுக்கிறதுக்கு டைம் ஆகும். பொறுமையாக தான் வறுக்கணும். ரொம்ப அவசரப்பட்டு அனல் அதிகமாக வச்சு வறுத்தலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கருகி போயிடும். அதோட மசாலா டேஸ்ட்டே மாறி போயிடும். மிளகா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வறுபட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா வாசனை வர ஆரம்பித்தோடனே மிளகா பார்த்தீங்கன்னா சைனிங்காக கொஞ்சம் மாற ஆரம்பிக்கும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வானல் சட்டிலேருந்து எடுத்து மாற்றி வச்சிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ மல்லி கொட்டிக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து பொறுமையாக தான் வந்து இது கொஞ்சம் வேலைப்பாடுலாம் கொஞ்சம் அதிகம். கொஞ்சம் பொறுமையாக தான் உட்காந்து பொறுமையாக வந்து கருகாத அளவுக்கு நம்ம வறுக்கணும். இந்த மசாலா பார்த்திங்கன்னா வறுத்து நம்ம குழம்புல சேர்க்கும் போது அவ்வளோ நமக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். பாருங்கள், மல்லி நமக்கு வந்து ரெடியாக ஆரம்பிச்சிருச்சுங்க. நமக்கு இப்போ தான் கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகுது. கொஞ்ச நேரத்தை மல்லியை மாற்றிடலாம். அடுத்து சீரகம் போட்டுக்கிறோம்.
இதெல்லாம் வாசனை.
சோம்பு நம்ம இப்போ கொட்டியாச்சு. அடுத்த பொருளை வறுத்துடலாம். கசகசா நல்லா தீஞ்சு போயிடும். லேசாக தான் வறுக்கணும். கொஞ்சம் பார்த்து பக்குவமாக வறுக்கணும் நல்லா. கசகசா நல்லா வறுத்தாச்சு. இப்போ எடுத்து அதை கொட்டிக்கலாம். கொட்டுங்க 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 கொட்டுங்க. பார்த்தீங்கன்னா சீரகம் வந்து கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இதையும் வந்து ஒரு லைனாக எடுத்துகிட்டு நம்ம எடுத்து அப்படி பாத்திரத்தை மாற்றிக்கலாம். அடுத்து என்ன போடுறீங்க?
மிளகு.
போடுங்க போடுங்க. மிளகு பார்த்தீங்கன்னா வறுபட்டுருச்சுங்க. இதை மாற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பட்டை, அந்த கிராம்பு, அன்னாச்சி பூ இதெல்லாம் வந்து கொஞ்சம் கெட்டியான பொருள். இது எல்லாமே ஒட்டுக்கா போட்டு வறுத்துக்கலாம். போடு போடு போடு. சுக்கு, அன்னாச்சி, இது ஜாதிபத்திரி. போடு. கிராம்பு சேர்த்துக்கிறோம். ஏன்னா வந்து கிராம்பு முன்னாடியே போட்டோமா அது வந்து சீக்கிரமாக வதங்கிடும். அதனால் வந்து இந்த பட்டை, கிராம்பு, அன்னாசி எல்லாம் போட்டது கிராம்பு லாஸ்ட்டாக போட்டுக்கிறோம். போடு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஏலக்காய் போட்டுக்கலாம். எல்லாமே வந்து நல்லா ஹெவியான வந்து பொருள். அதெல்லாம் போட்டு வதக்கினதுக்கப்புறம் ஏலக்காய் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லா பொருளும் வந்து வதக்கிடுச்சு. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால்வாசி பொருள் நம்ம வந்து வதக்கிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து சின்ன சின்ன ஒரு 3 ஐட்டம் இருக்குது, அதை வறுத்துடலாம். எடுத்துக்கிட்டோம். ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த பொருளெலாம் வந்து நம்ம வறுத்துட்டோம். அதை அப்படியே கொட்டிக்கலாம். பார்த்திங்கன்னா வந்து கருவேப்பிலை வறுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா பச்சை கருவேப்பிலை நல்லா வந்து இது வந்து ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம்.
பாருங்கள், நம்மளோட கருவேப்பிலை பாருங்க, நல்லா வறுத்ததில் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற ஈரப்பதம்லாம் போய் நல்லா வந்து வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு 5 செகண்டில் வந்து அப்படியே பாத்திரத்தை மாற்றிடலாம். நம்ம கருவேப்பிலை ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாத்திரத்தை மாற்றிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை அதையும் போட்டு நல்லா வறுத்துடலாம். நல்லா வறுத்தாச்சுங்க, இதையும் மாற்றிக்கலாம். கடல் பாசி அதையும் லாஸ்ட்டாக வறுத்துக்கலாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கடல் பாசி நமக்கு வந்து வறுத்தாச்சுங்க, அதையும் இப்போ மாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
மசாலா எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ தாம்பாளத்தில் கொட்டி சூடாடுற வரைக்கும் அதில் வச்சிடலாம்.
மசாலா வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக உட்காந்து ஆறாம் முறை உட்காந்து பொறுமையாக வறுத்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். மக்களை, ஒரு வழியாக நம்ம வந்து வறுத்து அரைச்ச மசாலா வந்து கொண்டு வந்துருக்கிறேன். பாருங்கள், நம்ம மசாலா சூப்பராக இருக்குதுங்க மக்களே. இதான் நம்ம வறுத்து அரைச்ச மசாலாங்க. இந்த வறுத்து அரைச்ச மசாலா வந்து ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம சின்னதாக யூஸ் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப பர்ஃபெக்டாக நல்லாயிருக்கும். அதனால தான் குவான்டிட்டியில் கொஞ்சம் பெருசாக வறுத்து அரைச்சிருக்கோம். இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க இந்த வீடியோ நான் நம்புகிறேன். நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணிடுங்க. ஏதாவது ரெசிபி வேணால் வந்து கமெண்ட்டில் பண்ணுங்கள். எதாவது டவுட்டாக இருந்தால் கமெண்ட்டில் பண்ணுங்கள், நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன்.